சிலது நடக்கும். எப்படி தெரியுமா? சடனா நடக்கும். நான் தேவனை ஆராதிக்கிறவன் என்றால் என் வாழ்க்கையில சிலவற்றை கர்த்தர் சடுதியிலே, வேதம் சொல்லுகிறது, சடுதியிலே சிறைச்சாலை அஸ்திபாரங்கள் அசையும்படியாக என்ன அதிர்ந்தது? ஏங்க, சிறைச்சாலை வந்து பூமி ஃபுல்லா பெரிய சிறைச்சாலையா? ஏதோ ஒரு மூலையில, ஏதோ ஒரு ஓரத்துல அந்த அளவுக்கு இவங்க ஒருவேளை ஓங்கி கையடிச்சிருப்பாங்களோ, இல்ல சத்தம் போட்டிருப்பாங்களோ, இல்ல பக்கத்துல பெனில் தான் இருந்து கீபோர்டு வாசிச்சுட்டு இருந்தானோ. நான் நம்புறேன், நான் நூறு சதவீதம் நம்புறேன், இவங்க இந்த வலியில எழும்பி ஆராதிக்கும் போது மேலே வாத்தியங்களோடு ஆராதித்துக் கொண்டிருந்த தூதர்கள்ட்ட ஆண்டவர் சொன்னார், ஸ்டாப் ஸ்டாப், ஜாயின் பண்ணுங்க என் பிள்ளைங்க கூட வர்ஷிப், என் பிள்ளைங்க கூட வர்ஷிப்ல ஜாயின் பண்ணுங்க. இப்ப பவுல் சீலா கூட தூதர் கூட்டமே ஆராதிக்கும் போது பைபிள் சொல்லுகிறது, பூமி அதிர்ந்தது, பூமி அதிர்ந்தது. ஹல்லேலூயா. ஒரு சிறைச்சாலை கதவை ஓபன் பண்ண வைக்க, சிலருடைய கட்டுகளை அவிழ்க்க பூமியை எதுக்குங்க குலுக்கணும்? பூமியை எதுக்குங்க குலுக்கணும்? பூமி அதிர்ந்ததுன்னா பூமி என்னும் உருண்டை. நம்ம கையில பாலை வச்சு இப்படி வச்சு எப்படி இருக்கும்? இவ்வளவு தான் ஆண்டவருக்கு. செய்தியை சொல்றேன், ஆராதிக்கிறவனுக்காக ஆண்டவர் என்ன வேணாலும் செய்வார். எனக்காக என் ஆண்டவர் என்னவும் செய்வார். இப்படி நம்புறவங்க மட்டும் ஆர்ப்பரிப்போடு, சும்மா இருக்கிறவங்க சும்மா இருங்க. சிலரோடு கர்த்தர் பேசுகிறார். எனக்காக, என் குடும்பத்துக்காக, என் பிள்ளைகளுக்காக கர்த்தர் என்ன வேணாலும் செய்வார். இப்படி நம்புறவங்க செய்வாரா? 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 யோசேப்புக்காக பஞ்சத்தை கொடுத்தார்ல, யோசேப்புக்காக ராஜா தலைக்குள்ள பசுக்களை ஓட விட்டாரா? விட்டாரா? சாரிபாத் விதவைக்காக கேரீத் ஆற்றின் தண்ணீரை வற்ற வச்சாரா? எத்தனை பேருக்கு தண்ணி இல்லாம போயிருக்கும். அதெல்லாம் ஒரு கவலை கிடையாது. என் பிள்ளைக்கு தண்ணி வேணும். ஆமே, நான் ஆண்டவர் இப்படிதான் நம்புவேன், இப்படிதான் நம்புவேன். இன்னைக்கு வரை நிக்கிறதுக்கு ரீசன் இப்படிதான் அவர் நம்ப வைக்கிறார். எனக்காக நம்புறவங்க நல்ல கைகளை தட்டி.